அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வ பர்காத்துஹு. இன்று நாம் காண இருப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், என்னிடம் வானவர் கோமான் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து, ஒருவர் தங்கள் மீது 10 முறை ஸலவாத்து சொல்வாராயின் நான் அவரது கரம் பற்றி சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை எளிதாக தாண்டச் செய்வேன். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவருக்கு தங்களின் லவ்லுல் கௌதரின் தடாகத்தில் இருந்து தண்ணீர் புகட்டுவேன். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நான் அவருக்காக இறைவனின் திருமுன் சுஜூது செய்து அவரது பாவங்கள் மன்னிக்கப்படும் வரை எனது தலையை நான் சுஜூதிலிருந்து உயர்த்த மாட்டேன். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நான் அவரது ரூஹை நபிமார்களின் ரூஹை கைப்பற்றுவது போன்று எளிதாக கைப்பற்றுவேன் என்று கூறினார். ஹஜரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். மேலும் ஹஜரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஹஜரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் யாராவது என்னை கண்ணியப்படுத்தும் பொருட்டு என் மீது சலவாத்து சொல்வாராயின் அல்லாஹ் அவரது சலவாத்தை கொண்டு ஒரு வானவரை உருவாக்குகிறான். அந்த மலக்கின் ஒரு ரெக்கை கிழக்கு திசையிலும் மற்றொரு ரெக்கை மேற்கு திசையிலும் அகன்று விரிந்திருக்கும். அவரை நோக்கி அல்லாஹ் என் ரசூலின் மீது சலவாத்து சொன்ன அந்த மனிதர் மீது சலவாத்து சொல் என கட்டளையிடுகிறான். அவ்வானவரும் மறுமை நாள் வரை அவர் மீது சலவாத்து சொல்லிக் கொண்டிருப்பார். மேலும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், அல்லாஹுடைய வானவர் ஒருவர் இருக்கிறார். அவரின் ஒரு ரெக்கை கிழக்கிலும் மறு ரெக்கை மேற்கிலும் விரிந்துள்ளது. எவரேனும் என் மீது மிகுந்த நேசத்தோடு சலவாத்து சொன்னால் உடனே அவ்வானவர் தண்ணீரில் மூழ்கி எழுந்து தனது ரெக்கையை உதறுகிறார். அந்த ரெக்கையிலிருந்து எத்தனை சொட்டு தண்ணீர் விழுகிறதோ ஒவ்வொரு தண்ணீர் துளியிலிருந்தும் ஒரு மலக்கை அல்லாஹ் படைக்கிறான். அம்மலக்குகள் அனைவரும் தனது ரசூலின் மீது சலவாத்து சொன்ன அந்த மனிதரின் பாவ மன்னிப்புக்காக மறுமை நாள் வரை இறைவனிடம் இறைஞ்சுகின்றனர். அறிவிப்பவர் இமாம் சகாவி ரஹிமஹுல்லாஹு அவர்கள். நூல் முஸ்ததாபுல் கலாம்.